வணக்கம், sk mushroom விழுப்புரத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம எந்த காளான் பார்க்க போகிறோம்னா, புத்து காளான் வந்து நம்ம கொல்லி சைடில் வந்தோம். அது வந்து இந்த ஒரு புத்துல வந்து நிறையா வந்திருக்குது. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த காளானை பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இந்த காளானை பார்த்தீங்கன்னா, இல்லை இது சாப்பிட்ற காளானா உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் அதை பார்ப்போம். இந்த புத்து காளானை பார்த்தீங்கன்னா, இது இப்போ இந்த மழை சீசன்றதுனால எல்லா புத்துலேயும் வருது போல. இப்போ தான் பார்த்தோம், அங்கே ஒரு புத்து புத்து காளான் மட்டும் இல்லை, புத்தே இப்போ தான் புதுசாக வந்துருக்குது. அதையும் போய் பார்ப்போம் இருங்க. ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு போயிடும். அதுக்குள்ளே இது வந்து வெளி சைடில் மட்டும் வருதா இல்லை உள் சைட்லேயும் வருதா? இந்த புத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக இருக்குது. ஆனால் இதுலேருந்து இது வரைக்கும் வந்ததில்லை, இந்த டைம் தான் வந்துருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இது சாப்பிட்லாமான்னு தெரியல. பாருங்க, நிறையா இன்னும் உள்ளே இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது நம்ம பால் காளான் மாதிரி மண்ணு வழியாகவே வளருது. எந்த வேற எந்த ஒரு பொருளும் இல்லை, வெறும் இந்த புத்து மண்ணு தான் இருக்குது போல். அதுலேருந்தே அப்படியே வருது. இந்த புத்து ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க, உள்ள வரைக்கும் போகுது. இது முன்னாடி காலைல வந்தேன், அப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால திரும்ப போயிட்டேன் பார்த்துட்டு. பாருங்க, இது சாப்பிட்லாமா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பார்த்துருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. உள்ள என்ன தோண்ட தோண்ட ஒன்று அடா பாப்போம். உள் சைடில் பேத்தே பார்த்துருவோம் இரு. இல்லை, உள் சைடில் இன்னும் அந்த கரையான் தான் வந்து செல்லுன்றது. பரவாயில்ல, நிறையவே இருக்குது. நீ ஏதாவது சாப்பிட்டுக்கிறியா இதுக்கு முன்னாடியே?
இல்லை இல்லை,
சாப்பிட்டு பாரு.
என்னன்னு தெரியாமல் சாப்பிடக்கூடாதுல்ல.
சாப்பிட்றா இருந்தால் பார்த்துப்போம், இல்லைனாலும் பார்த்துப்போம். அவ்வளோ. இதை பற்றி நம்ம வீணாக்க தேவையில்ல. அடுத்த புத்தை தேடி போவோம் வாங்க. இருக்கிற எல்லாரும் கிளம்புறாப்பா வா. இது வந்து இது ரெண்டாவது புத்து. இது புத்தே இப்போ தான் வந்துருக்குது போல். புத்து வந்ததுக்குள்ளே காளான் வந்துட்டு இருக்குது. புத்தே இப்போ தான் பார்த்தேன் நான், அதுக்குள்ளே அதில் காளானும் வந்துட்டு இருக்குது. இந்த காளான் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா தெரியுது. இது ஆல்ரெடி யாரும் வந்து பிச்சு போட்டிருக்காங்க போதுரா. யார் பார்த்த வேலை இது? மூடி வச்சு இந்த மாதிரி காளான்லாம் வெள்ளையா இருக்கு, நீங்கள் எடுத்து சாப்பிட போறீங்க. அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை. அப்புறம் இவன் தான் வீடியோ எடுத்து போட்டான், சாப்பிட்டு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா இது சாப்பிட்ற காளான்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். யாராவது சாப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது வேலை வச்சுட்டு போறீங்க. தம்பி முன்ன உனக்குப்பா, நீங்கள் போக பார்த்து எடுத்து ரெண்டு மூணு போட்டு போயிட்டு போகிறேன். இங்கே வாங்க வாங்க, கீழே கீழே.